ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து சவால் விடுறதுக்காக அவங்க மாமனார் வீட்டுக்கு போயிருக்காரு. நீங்கள் வந்து மீனா மாதிரி ஒரு பொண்ணை பெக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் ஏன் இன்னும் மீனாவை ஏற்றுக்காம இருக்கீங்க? எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தானே இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் கவர்மெண்ட் வேலையோட உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன், கண்டிப்பாக வந்து நிற்பேன். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னதும், சும்மா வந்து சொல்லாத, கவர்மெண்ட் வேலை வாங்கணுன்னாலாம் முதல்ல அதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா சொல்ல, அதெல்லாம் நான் படிச்சு தாங்க இருக்கேன், நீங்கள் இது ஒரு சவாலாகவே எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலையோட நான் வந்து நிற்பேன். அப்போ வந்து வாங்க மாப்பிள்ள, எப்போ வரீங்க, வண்டி அனுப்பட்டுமான்னு நீங்களே கேட்பீங்க, நான் அந்த மாதிரி கேட்க வைப்பேன், என் மீனாக்காக நான் எது வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே சூப்பராக மாசாக ஒரு டைலாக் அடிக்கிறாரு. அது அப்படியே வந்து நம்ம கதிர் என்ன பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுத்துடுறாரு. செந்தில் இந்த மாதிரி பேசுறதை பார்த்துட்டு மீனா அவங்க அம்மாவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க அப்பா மட்டும்தான் வந்து எப்பவும் போல் வழக்கமாக சிடுசிடுன்னு இருப்பார் இல்லையா, அதே மாதிரி இருக்காரு. இப்போ நீ வந்து வண்டியில் ஏற போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து பெருமையாக தான் வண்டியில் ஏறி ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அண்ணா என்னென்ன கலக்கிட்டு என்ன மாஸ் பண்ணிட்டு என்ன அப்படின்னதும், பின்ன என்னடா மீனாவை வந்து இவங்க இன்னும் புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நான் கவர்மெண்ட் மேலே வாங்கியே தீர்வேண்டா, மீனாவை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் எது வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்றாரு. இங்க மீனாவும் ராஜியும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்காரர் இன்னும் வேலையிலேருந்து வரலன்னு சொல்லிட்டு வெளியில வெயிட் பண்ண உன்னை மீனா வந்து ராஜியை கிண்டல் பண்றாங்க. புருஷன் வேலையிலேருந்து வர டைம் நல்லா முகத்தை எத்த கழுவி நல்லா தலை நிறைய பூ வச்சு சந்தோஷமா வரவேற்க வேணாமா ராஜி அப்படின்னதும், ஏங்கா செந்தில் மாமாவும் இப்போ வேலையிலேருந்து வர்ற டைம் தானே, நீங்க ஏன் அப்படி இல்லை அப்படின்னதும், நான்லாம் ஆல்ரெடி தான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன்ல, இப்போ நீ தான் வந்து கதிரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கதிர் வர அதோ பாரு உன் ஆள் வந்தாச்சு அப்படின்னு சொல்ல உன்னை கதிர் வந்துட்டு ரொம்ப டயர்டாக வராரு. என்ன சீக்கிரம் வந்துட்டு அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்க, இல்லை நீ நேற்று நைட் ஃபுல்லாக வந்து வண்டி ஓட்ட போயிட்டல, அதனால தூக்கமே இல்லை, அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் சரவணன் அண்ணன் ஊருக்கு கிளம்புறதையும் அப்படியே வழி அனுப்பிட்டு கொஞ்சம் நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னதும், சரி நான் உள்ளே போய் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து காட்ட மறந்துட்டேன், ஒரு சூப்பரான ஒரு மாஸ் சீன் வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னதும், இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ப்ளே பண்ணி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு மீனாக்கு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணியாக வருது. செந்தில் வந்து மீனாக்காக அவ்வளோ எமோஷ்னலாக அவ்வளோ மாசாக வந்து பேசியிருக்காரு இல்லையா, அதை பார்த்ததும் மீனாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். எனக்காக பாரு இவர் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு பாரு எங்கள் வீட்டுக்கு போய் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அக்கா அதுக்கு ஏங்க்கா நீங்கள் அழறீங்க அப்படின்னு ராஜி கேட்க, இது வந்து சந்தோஷத்தில் வர்றது ராஜி, என்னோட சந்தோஷத்துக்காக இவர் எவ்வளோ பெரிய வேலையை செய்யறதுக்கு ரெடியாக இருக்காரு பாரு, நான் கூட வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு சவால் விட்டுட்டு வந்திருக்காரு, இதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா எமோஷ்னலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் சொல்கிறாரு, சரி அண்ணே இந்த வீடியோவை அப்படியே நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேன், உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நீங்கள் வந்து போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணியும் கொழுந்தனும் தான் எப்போவுமே க்ளோஸ் ஆச்சு. வீடியோவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மீனா வந்து அதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.
இங்கே ஹாலில் வந்து கோமதி, மீனா, ராஜி, அரசி நாலு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. பழனி வந்து பரபரப்பாக ஓடி வராரு. என்னன்னு பார்த்தா கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சுன்றாங்க. காரில் யாருடா வந்திருக்கா அப்படின்னா, கார் யாருக்காக வரலக்கா, காரில் தான் ஏறி வந்து சரவணனும் மயிலும் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறாங்க அப்படின்றாங்க. என்னது வழக்கமாக நம்ம வீட்டுக்கு ஆட்டோ தானே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமாக்கு தெரிஞ்சா திட்டமாட்டாரா அப்படின்னு மீனா கேட்க, காரை வர வச்சதே மாமா தாம்மா, நீ ஒன்றும் அந்த மாதிரிலாம் வந்து தப்பாக நினச்சிக்காத, இது ஒன்றும் வாடகை கார்லாம் கிடையாது, தெரிஞ்சவங்களோட காரு, டீசல் மட்டும் நம்ம போட்டால் போதும், மாமாவது தேவையில்லாமல் செலவு பண்ணுறதாவது அப்படின்னு பழனி சொல்ல, தானே அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல, சரி இந்த சரவணா எங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவன் வந்து உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கா அப்படின்னதோ, சரவணா சரவணா சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் சரவணன்ட்ட இருந்து ஒரு பதில் கூட இல்லை. உடனே கோமதி கூப்பிடுறாங்க, சரவணா வாப்பா அப்படின்னது ஒரே வார்த்தையில வந்து நிற்கிறாரு. பாரேன், இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்றேன் அவனுக்கு காதுலயே விழலை, அவங்க அம்மா கூப்பிட்டதும் காதுல கேட்குதாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ ரெடி ஆயிட்டியா, மயில் எங்க அப்படின்றாங்க. அவள் உள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காமா அப்படின்றாங்க. கதிர் வந்துட்டானாப்பா ராஜி அப்படின்றாங்க. ஆ வந்துட்டாரு மாமா அப்படின்னதும் கரெக்டாக வந்து இன்னும் அப்பா வரலையே அப்படின்னதும், அதெல்லாம் அப்பாவும் செந்திலும் வந்துட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்னு பழனி சொல்லும் போதே கரெக்டாக பாண்டியனும் செந்திலும் வந்துடுறாங்க. என்ன சரவணா எல்லாம் ரெடியாக இருக்கியா அப்படின்னதும், ஆ இருக்கேன்ப்பா அப்படின்ட்டு அவர் ஒரு சின்ன பேக்காக தான் கொண்டு வராரு. எங்கே மயில் அப்படின்னதும், இதோ வராப்பா அப்படின்னதும், இதோ வந்துட்டேன் மாமா அப்படின்னு வராங்க. அவ்வளோ பெரிய சூட்கேஸை வந்து கொண்டு வராங்க. இந்த ஃபாரினுக்கு போகிறவங்கெல்லாம் அந்த ட்ராலி வச்சுருப்பாங்கல்ல, அவ்வளோ பெரிய ட்ராலியை வந்து தள்ளிட்டு வராங்க. எதுக்கு இவ்வளோ பெருசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக மயிலோட அம்மாவும் வந்துடுறாங்க. ஏ எதுக்குடி இவ்வளோ பெரிய பேக் எடுத்துகிட்டு போகிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பின்ன எல்லா நாள் மூணு நாளைக்கும் வந்து புடவெல்லாம் வேண்டாமா, கோயிலுக்கு போகிறதுக்கு தனியாக, வெளியில் போகிறதுக்கு தனியாக, ரூமில் இருக்கும்போது கட்டுறதுக்கு தனியாக, அப்படி இப்படின்னு லிஸ்ட்டு போடுறாங்க. இருந்தாலும் மூணு நாளைக்கு இது கொஞ்சம் ஓவருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செந்திலே சொல்லிடுறாரு, மூணு நாளைக்கு இவ்வளோ தேவையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேட்சாக வளையல், பொட்டு, தோடு இதெல்லாம் எடுத்து வைக்க வேணாமா அப்படின்னதும் உடனே மயிலோட அம்மா வந்து இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களே அந்த மாதிரி இவன் நடந்துக்கிறாளேன்ட்டு, அதெல்லாம் இவ்வளோலாம் தேவையில்ல, நீ வா உள்ள வா, நான் வந்து எடுத்து வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு துணியெல்லாம் ஒரு சின்ன சூட்கேஸ்க்கு வந்து மாட்டிட்டு, இதோ பாரு மயில, இதுதான் உனக்கு வந்து சூப்பரான கரெக்டான ஒரு சந்தர்ப்பம், இதை மட்டும் நீ விட்டுறவே கூடாது. திரும்பி வரும்போது மாப்பிள்ளை வந்து அப்படியே வேற ஆளாக இருக்கணும், நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், புரியுதா? அங்கே வந்துட்டு ஏதாவது அப்பா அம்மா தம்பி குடும்பம்ல நீ பேசவே விடக்கூடாது, உன் முந்தாய் நாள் அப்படியே முடிஞ்சு வச்சுக்கணும், புரியுதா? நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், இப்படி ஒரு வாய்ப்பை மட்டும் நீ விட்டுறவே கூடாது, நீ சொல்கிறத மட்டும்தான், நீ நில்லுன்னா நிற்கணும், உட்காருன்னா உட்காரணும், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் அவர் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நல்லா வந்து நீ என்ன மந்திரம் போடுவ மாயம் போடுவான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மயில் வந்து பயப்படுறாங்க. அதெல்லாம் ஓகே தாம்மா, நான் வந்து பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு விஷயந்தான் பயமாக இருக்குது அப்படின்னதும், என்னது அப்படின்னதும், இல்லைம்மா அந்த ஹோட்டல் விஷயம், மீதி பணம் வேற கட்டணும் இல்லைம்மா அப்படின்னதும், அதெல்லாம் பணம் கட்ட வேண்டியதெல்லாம் மாப்பிள்ளையோட பொறுப்பு, நீ ஏன் அதை நினச்சி டென்ஷன் ஆகுற, அதெல்லாம் மாப்பிள்ளை வந்து பார்த்துப்பாரு அப்படின்னதும், ஐயோ அவருக்கு தான் தெரியாதேம்மா அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துப்பாரு பார்த்துப்பாரு, நான் சொல்கிறத மட்டும் மனசில் வை போதுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாண்டியன், பார்த்து பத்திரமா போகணும் வரணும், அந்த பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி கொடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது வாங்கி தரணும்னா காசு வேணும்ல அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சொல்ல உடனே படத்தை என்னத்து என்றாரு. சரி எப்படியும் ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா தான் கொடுக்க போறான்னு பார்த்தா ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு. மீனாக்கு செந்திலுக்கு எல்லாம் ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவங்க வந்து சென்னை போனப்ப வெறும் ஆயிரம் ரூபாயில கொடுத்து விட்டாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக சரவணன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்குப்பா ஐயாயிரம் ரூபா, அதான் தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் பணம் கட்டியாச்சுல்ல, இந்த ஐயாயிரம் ரூபாவே அதிகம், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா போதும் அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் இல்லைடா, அந்த பிள்ளைய வந்து சந்தோஷமாக நீ வந்து பார்த்துக்கணும், அது இப்போ வந்து அங்கே அது வேணும் இது வேணும் அந்த பிள்ளை ஏதாவது கேட்டால் அப்புறம் காசு இல்லை நீ முழிச்சுட்டு நிற்கக்கூடாது, அப்படி நீ வந்து செலவு பண்ணுறது போக மிச்சம் இருந்ததுன்னா கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துடு அப்படின்றாங்க. உடனே கோமதி வந்து எமோஷனல் ஆகிறாங்க. இப்போ நீ எதுக்கு அழுவுற அப்படின்னு பழனி கேட்க, இல்லைடா சரவணன் விட்டுட்டு நான் இருந்ததே இல்லை அப்படின்னாதும் உடனே மீனா சொல்கிறாங்க, என்னத்த நம்ம கொடைக்கானல் போனோம் திருச்செந்தூர் போனோம், அப்போல்லாம் சரவண மாமா நம்ம கூட வரல அப்படின்னாதும் நான் தாம்மா அங்கே எங்கன்னு போவேன், ஆனால் அவன் வீட்டில் இருக்கும்போது அவனை விட்டுட்டு நான் இருந்ததே இல்லை, அவன் எங்கேயுமே போக மாட்டான், இப்போதான் மொதல் தடவையாக அவன் ஊருக்கு போகிறான் அப்படின்னாதும், ஏய் கோமதி என்ன நீ இதெல்லாம் பண்ணு ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டியனுக்கும் கண்ணு வந்து கலங்குது. ஐயையோ இது என்ன இந்த சீனை வந்து சென்டிமெண்ட் சீனாக மாத்துறீங்க அப்படின்ற மாதிரி பழனி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் தங்கமயிலுக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸ்லாம் சொல்லி அவங்க அம்மா வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. சரி கிளம்பலாமா மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து சரவணனும் மயிலும் வந்து இப்போ ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கேருந்து ட்ரெயினில் வந்து சென்னை போகிறாங்க. அப்புறம் வந்து மீனா வந்து அந்த வீடியோவே திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு செந்தில் வந்து கேட்க, சூப்பரான படம் ஒன்றைக்கு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், செந்திலின் காதல் அதுதான் படத்தோட பேர் அப்படின்னதும், அப்படி அப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னதும், ஆமாம் நான் நான் வந்து நூறு தடவை பார்த்துட்டேன் அப்படின்றாங்க, நீயும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் போது அவங்க வந்து வீடியோவை பார்க்குறாங்க. செந்தில் இது எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னா தான், அதான் நீங்கள் உங்கள் தம்பியை கூட கூட்டிகிட்டு போயிருந்தீங்கல்ல, அவரு தான் வந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வச்சாரு, எனக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து ரொம்ப அப்படியே எமோஷ்னல் ஆகிறாங்க. அதோட தொடரும் போட்டிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது, தங்கமயில் வந்து ஹோட்டல் விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.